அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்று நாம் சந்திக்கவிருக்கும் ஆலயம் TRICHY மறை மாவட்டம் பாலக்கரை பகுதியில் அமைந்துள்ள உலக மீட்பர் பசிலிக்கா மற்றும் சகாய அன்னை திருத்தல பேராலயம். காவிரி கரையில் அழகுற அமைந்து மலைக்கோட்டை மாநகரம் எனும் அழைக்கப்படும் TRICHY யில் அறிவு தலங்களான பள்ளிகள், கல்லூரிகள், தொழில்நுட்ப பல்கலைக்கழகங்கள், பன்னாட்டு விமான நிலையம், துப்பாக்கி தொழிற்சாலை, பிஎச்எல் போன்ற பல சிறப்பம்சங்களை கொண்டு இம்மாநகரத்தின் மையத்தில் ஆன்மீகத்தின் அடையாளமாகவும் கிறிஸ்தவ நம்பிக்கைக்கு சாட்சி பகரவும் வானளவு உயர்ந்து நிற்கின்றது உலக மீட்பர் பசிலிக்கா. இப்போ நான் நின்னுட்டு இருக்க இடமானது உலக மீட்பர் பசிலிக்கா. இந்த ஆலயத்துக்கு பக்கத்திலேயே பழைய கோயில் என்னும் அழைக்கப்படும் புனித வியாகுலனை ஆலயமும் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில மேலப்புதூர் புனித மரியன்னை ஆலயமும் இருக்குது. இந்த இரண்டு ஆலயங்கள் பக்கத்திலேயே இருந்தும் உலக மீட்பர் பசிலிக்கா இந்த இடத்துல அமைவதற்கு முக்கிய காரணங்களாக வரலாற்று பின்னணியை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
கிபி ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறாம் ஆண்டுல மதுரை மிஷனை சார்ந்த அருட்தந்தையர்கள் TRICHYக்கு வந்தாங்க. இவங்க மூலியமா கத்தோலிக்கம் பரவ தொடங்கியது. அந்த காலகட்டத்துல மதுரை நாயக்க மன்னர்கள் தான் ஆட்சி செஞ்சிட்டு இருந்தாங்க. இவங்க தங்களோட தலைநகரான மதுரைய TRICHYக்கு மாத்தி வச்சாங்க. இவங்களோட பணிபுரிந்த இராணுவ வீரர்கள், அதிகாரிகள், ஊழியர்கள்ல பல பேர் தத்துவ போதகரான ராபர்ட் தே நொபிலி மூலமா கிறிஸ்தவ மதத்தை ஏற்க ஆரம்பிச்சாங்க. மதுரை மறை மண்டலத்துல TRICHY நகர் ஒரு துணை மறைபரப்பு மையமாக தான் இருந்தது. பாலக்கரை, வரகநேரி, தர்மநாதபுரம் ஆகிய பகுதிகளில் ஏறக்குறைய ஏழாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் இருந்தாங்க. இந்த கிறிஸ்தவர்கள் திருப்பலிக்கும் திருவருட்சாதனங்கள் பெறுவதற்கும் மேலப்புதூர் புனித மரியன்னை பேராலயத்திற்கு செல்ல வேண்டிய காரணம் இருந்தது. அப்படி அவங்க போகக்கூடிய பாதையெல்லாம் அடர்ந்த காடுகள் நிறைந்ததாகவும் போக்குவரத்து வசதி இல்லாமையும் இருந்தது. அதே சமயத்துல இந்த பகுதியிலேயே பழைய கோயில் என அழைக்கப்படும் புனித வியாகுலனை ஆலயம் அந்த காலகட்டத்துல பதிரோத குருக்கள் கையில இருந்ததுனால இந்த மக்களால அங்க போகாத நிலையும் ஏற்பட்டது. இதனாலதான் இந்த இடத்துல ஒரு புதிய கோயில் அமைய வேண்டிய நிலை உருவானது.
பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, TRICHY மறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உலக மீட்பர் பசிலிக்கா இடைவிடா சகாய அன்னையினுடைய திருத்தல பேராலயம் நூற்றி ஐம்பது ஆண்டுகால வரலாற்று பின்னணியை உள்ளடக்கியது என்பதனை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி எட்டாவது வருடம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி பெரியசாமி முதலியார் அவரிடமிருந்து கிரயத்திற்கு பெற்ற இடம்தான் உலக மீட்பர் பசிலிக்கா அமைந்துள்ள இந்த இடம். ஆயிரத்தி எண்ணூற்று எண்பதாவது வருடம் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி புதிய ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு மொன்சிங்கோர் கனோஸ் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது இப்பேராலயத்திற்கு. ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஒன்றாவது வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இப்பேராலயம் மிக சிறப்பான விதத்திலே எல்லா விதமான சிற்பங்களையும் உள்ளடக்கிய விதத்திலே கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த பேராலயத்தினுடைய மிகச்சிறப்பு என்ன என்றால், வெறும் பதினாறு மாதங்களிலேயே இந்த பேராலயம் கட்டி முடிக்கப்பட்டது. கட்டி முடிக்கப்பட்ட உடனேயே அப்போதைய பாண்டிச்சேரி பேராயராக இருந்த லூயினன் அருள் அவர்களால் இந்த பேராலயம் அர்ச்சிக்கப்பட்டிருக்கிறது.
உலக மீட்பர் பசிலிக்காவானது எட்டு பட்டை அம்சங்களுடன் ஐந்து அடுக்கு கோபுரங்களை கொண்டு நூத்தி இருபத்தி எட்டு அடி உயரமும் நூத்தி தொண்ணூத்தி இரண்டு அடி நீளமும் ஐம்பத்தைந்து அடி அகலமும் கொண்டு TRICHY மாநகருக்கே ஒரு அடையாளமாக திகழ்கின்றது. இரவு நேரங்களில் கோபுர உச்சியிலிருந்து உமிழும் ஒளியானது TRICHY நகருக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக திகழ்கின்றது. திருச்சிலுவை வடிவில் அமைந்துள்ள உலக மீட்பர் பசிலிக்காவானது பிரான்ஸ் நாட்டின் கோத்தி கட்டிடக்கலை அம்சத்துடன் இயேசு சபை அருட்சகோதரர் கானோன் அவர்களால் கட்டப்பட்டது.
இப்பேராலயம் நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகின்ற அந்த காலகட்டத்திலே அருட்தந்தை சுந்தரராஜ் அவர்கள் பங்குத்தந்தையாக இருந்த பொழுது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றாவது வருடம் இப்பேராலயம் சீரமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு இந்த ஆலயம் பசிலிக்காவாக அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு அப்போதைய பங்குத்தந்தையாக இருந்த அருட்தந்தை கபிரியேல் அவர்களால் இப்பேராலயம் சீரமைக்கப்பட்டிருக்கிறது என்பது இந்த பேராலயத்தினுடைய சிறப்பாக இருக்கிறது.
உலக மீட்பரையா எங்கள் உலக மீட்பரையா, உலக மீட்பரையா எங்கள் உலக மீட்பரையா, உயிர்கள் யாவுமே வணங்கி வாழ்த்திடும், உயிர்கள் யாவுமே வணங்கி வாழ்த்திடும் உலக மீட்பரையா எங்கள் உலக மீட்பரையா, உலக மீட்பரையா எங்கள் உலக மீட்பரையா.
புதுப்பிக்கப்பட்ட ஆலயத்தின் பீடம் அழகுற அமைந்துள்ளது. பீடத்தின் நடுநாயகமாக நற்கருணை பேழையும் அதற்கு மேலே உலக மீட்பரின் திருசுரூபமும் அழகுற அமைந்துள்ளது. பீடத்திற்கு வலதுபுறம் புனித சூசையப்பரின் திரு உருவமும் இடதுபுறத்தில் கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையின் திரு உருவமும் அமைந்துள்ளது. பீடத்திற்கு வெளியே இடதுபுறத்தில் திரு சிலுவையும் அதற்கு கீழே கண்ணாடி பேழைக்குள் இயேசுவின் திரு உடலும் அதற்கு அருகே புனித வியாகுல அன்னையின் திருசுரூபமும் மக்களின் வணக்கத்திற்காக வைக்கப்பட்டுள்ளன. திரு சிலுவையின் இரு புறங்களிலும் புனித இன்யாசியார் மற்றும் புனித சவேரியாரின் படங்கள் அமைந்துள்ளன.
பீடத்திற்கு முன்னே வலப்புறத்தில் குழந்தை இயேசுவின் திருசுரூபமும், இடப்புறத்தில் இயேசுவின் பாடுபட்ட சுரூபமும், புனித செபஸ்தியார், புனித அந்தோனியார் மற்றும் திரு இருதய ஆண்டவரின் சுரூபங்களும் மக்களின் வணக்கத்திற்காக வைக்கப்பட்டுள்ளன. திருச்சிலுவை வடிவிலான இவ்வாலய பீடத்தின் வலப்புறத்தில் அழகிய பீடம் அமைத்து இடைவிடா சகாய அன்னையின் திருவுருவ படமானது நிறுவப்பட்டுள்ளது. எல்லா புதன்கிழமைகளிலும் மதங்களை கடந்து பல்லாயிரம் கணக்கான பக்தர்கள் அன்னையின் வழி இறையாசை பெற்று செல்கின்றார்கள்.
TRICHY உலக மீட்பர் பசிலிக்காவில் புதன்கிழமை என்பது மிகவும் தனிச்சிறப்பான நாள். காரணம், இடைவிடா சகாய அன்னையினுடைய பக்தி முயற்சி. இடைவிடா சகாய அன்னையினுடைய பக்தி முயற்சியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் நாள் அப்பொழுது பங்குத்தந்தையாக பணியாற்றிய ஏ தாமஸ் அவர்களது முயற்சியால் இரட்சக சபையின் அருள் பணியாளராகிய ஏ ஜே பிரான்சிஸ் இவர்களுடைய உதவியோடு துவங்கப்பட்டது. மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது வாரங்களை கடந்து இன்று இந்த நவநாள் பக்தி முயற்சியானது தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை காலை ஐந்து மணி, ஆறேகால் மணி, பதினோரு மணி, மாலை ஆறு பதினைந்து மணி ஆகிய நேரங்களில் திருப்பலியும், திருப்பலியை தொடர்ந்து இடைவிடா சகாய அன்னையினுடைய நவநாள் ஜபமும், அதனைத் தொடர்ந்து நற்கருணை ஆசீரும் நடைபெறும். ஒவ்வொரு புதன்கிழமையும் மாலை நான்கு பதினைந்து மணிக்கு இடைவிடா சகாய அன்னையினுடைய நவநாள் ஜபமும் அதனைத் தொடர்ந்து நற்கருணை ஆசீரும் நடைபெறுகின்றது. மாதத்தின் முதல் புதன்கிழமை என்பது கூடுதல் சிறப்பு. காரணம், அனைத்து திருநிகழ்வுகளுக்கு பிறகு மாதாவினுடைய குணமளிக்கும் திரு எண்ணெயானது நெற்றிகளில் பூசப்படுகிறது. மாலை ஆறு பதினைந்து மணிக்கு துவங்குகின்ற திருப்பலி மற்றும் திருநிகழ்வுகள் முடிந்த பிறகு இடைவிடா சகாய அன்னையினுடைய படபவனி ஆலயத்தை சுற்றி திருஜபமாலை ஜபித்து கொண்டு ஒவ்வொருவராலும் ஜபம் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு புதன்கிழமையும் மதிய வேளையில் அன்னையினுடைய அன்பு பக்தர்களுக்கு அன்பின் விருந்தானது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்று பதினைந்து மணி திருப்பலியானது ஆங்கில திருப்பலியாகவும், திருப்பலிக்கு முன்பாக அன்னையினுடைய நவநாள் ஜபமும் அதனைத் தொடர்ந்து ஆங்கிலத்தில் திருப்பலியும் ஒவ்வொரு ஞாயிறும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
இடைவிடா சகாய அன்னையின் நவநாள் பக்தி முயற்சியானது மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வாரங்களை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஐம்பதாவது வாரத்தையும் ஆலயத்தை சுற்றி படபவனி வந்து சிறப்பிக்கிறார்கள். ஒவ்வொரு நூறாவது வாரத்தையும் ஊரை சுற்றி படபவனி வந்து இதனை சிறப்பாக மக்கள் கொண்டாடுகிறார்கள். இடைவிடா சகாய அன்னையினுடைய பக்தி முயற்சி நாளுக்கு நாள் வளர்ச்சியடைந்து கிறிஸ்தவர்களையும் தாண்டி பிற மத சகோதரர்களும் இங்கு வந்து அன்னையினுடைய பரிந்துரையை நாடுவதை கருத்தில் கொண்டு அப்போதைய TRICHY மறைமாவட்டத்தின் ஆயர் அந்தோனி டிவோட்டா அவர்கள் ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு உலக மீட்பர் ஆலயத்தை TRICHY மறைமாவட்டத்தின் திருத்தலமாக அறிவித்தார். இத்தகைய சிறப்பு அம்சங்களை கொண்ட உலக மீட்பர் ஆலயமானது இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அவர்களால் தமிழகத்தின் நான்காவது பசிலிக்காவாக உயர்த்தப்பட்டது. இந்த மகிழ்வான செய்தியை இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தற்போதைய சென்னை மயிலை உயர் மறைமாவட்டத்தின் பேராயரும் அப்போதைய திருத்தந்தையின் தூதருமாக இருந்த மேதகு பேராயர் ஜார்ஜ் அந்தோனிசாமி அவர்களால் அறிவிக்கப்பட்டு அர்ப்பணமாக்கும் திருநிகழ்வுகள் அனைத்தும் நடைபெற்றன.
உலக மீட்பரையா, எங்கள் உலக மீட்பரையா, உயிர்கள் யாவுமே வணங்கி வாழ்த்திடும் உலக மீட்பரையா, எங்கள் உலக மீட்பரையா. உலக மீட்பரையா, எங்கள் உலக மீட்பரையா, உலக மீட்பரையா, எங்கள் உலக மீட்பரையா.
TRICHY மாநகரின் இதய பகுதியாக விளங்கும் பாலக்கரை பகுதியில் உலக மீட்பர் பசிலிக்கா அனைத்து வகை மக்களாலும் போற்றப்பட்டு செம்மாந்து உயர்ந்து நிற்கின்றது. இப்பேராலயத்தில் ஆண்டு பெருவிழாவானது வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்விழாவில் உலக மீட்பரை போற்றும் வகையில் இவ்வாண்டு நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு விழாவை வெகு விமரிசையாக அனைத்து மக்களும் ஒன்று கூடி கொண்டாடினர். இவ்விழாவானது ஒவ்வொரு ஆண்டும் July மாதத்தில் மூன்றாம் வெள்ளிக்கிழமை அன்று கொடி ஏற்றப்பட்டு அன்றிலிருந்து பத்து நாட்கள் நவ நாட்கள் மூலம் சிறப்பிக்கப்பட்டு இறுதி வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை திருப்பலி அனைத்து குருக்களாலும் மக்களுக்கு அருள் பொழியும் விதமாக நிறைவேற்றப்பட்டு இரவு எட்டு மணி அளவில் அலங்கார தேர்பவனியில் நம் உலக மீட்பரின் திரு உருவத்தை ஏற்றி இச்சுற்றியுள்ள எல்லா பகுதிகளுக்கும் பவனியாக கொண்டு சென்று இறுதியாக பேராலயத்தை வந்து அடைகின்றது. அப்பொழுது குருக்களால் நற்கருணை ஆசீர் மக்களுக்கு வழங்கப்படுகிறது. பின்பு கொடியானது அன்று இரவே இறக்கப்பட்டு முடிவில் அனைத்து மக்களுக்கும் அன்பின் விருந்து அளிக்கப்பட்டு விழா இனிதே நிறைவடைகிறது.
எமது உலகமீட்பர் பசிலிக்காவில் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஆலயத்தின் வளர்ச்சி பணிகளுக்காக ஆலயத்தின் முன்புறம் அமைந்துள்ள இந்த மைதானத்தின் இருபுறமும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்வினையும் இயேசுவின் தாயான அன்னை மரியாளின் வாழ்வினை சிந்திக்கவும் அன்னை மரியாளின் பரிந்துரை ஜெபத்தை நாடி இயேசு கிறிஸ்துவோடு இணையவும் இந்த ஜெபமாலை பூங்கா அழகுற அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு ஒவ்வொரு நாளும் மாலை ஆறு மணி அளவில் ஜெபமாலை ஜெபிக்கப்படுகிறது. இங்கு வந்து ஜெபமாலை ஜெபித்துவிட்டு தொடர்ந்து நடைபெறும் திருப்பலியில் பங்கெடுப்பவர்கள் அன்னை மரியாளின் பரிந்துரை ஜெபத்தின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளையும் நன்மையும் பெற்று வருகிறார்கள்.
எமது பசலிக்காவில் கடந்த ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மேதகு ஆயர் அந்தோணி டிவோட்டா அவர்களால் சிலுவை பாதை நிலைகள் புனிதப்படுத்தப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளன. எமது பங்கு மக்களும் இப்பேராலயத்தை நாடி வரும் இறை மக்களும் கல்வாரி நோக்கி நடந்து வந்த இயேசுவின் பாதையை அர்த்தமுள்ள வகையில் தியானிக்கவும் இயேசுவின் பாடுகளோடு உணர்வு பூர்வமாக பயணிக்கவும் இப்பேராலயத்தின் இருபுறமும் சிலுவை பாதை நிலைகள் கட்டப்பட்டுள்ளன. குறிப்பாக தவக்காலத்தில் எமது பங்கு மக்களும் அன்னையின் பக்தர்களும் சிலுவை பாதை நிலைகளுக்கு முன்பாக கூடி நின்று தியானிப்பது இயேசுவோடு பயணிக்கின்ற ஒரு உணர்வை தருகிறது.
அன்புக்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இந்த உலக மீட்பர் பசலிக்கா பங்கினுடைய தனிச்சிறப்பு என்ன என்றால், இந்த மண்ணானது பதினேழு அருட்பணியாளர்களை உருவாக்கி இருக்கிறது, ஏழு அருட்சகோதரிகளை உருவாக்கி இருக்கிறது. அதோடு இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன என்றால், தற்போதைய சென்னை மயிலை உயர் மறை மாவட்ட பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்கள் இங்கு உதவி பங்கு தந்தையாக பணியாற்றி இருக்கிறார்கள். மதுரை மறை மாநிலத்தினுடைய முன்னாள் பேராயர் அந்தோணி பாப்புசாமி அவர்களும் இந்த பசலிக்கா பங்கில் உதவி பங்கு தந்தையாக பணியாற்றி இருக்கிறார்கள் என்பது இதனுடைய சிறப்பு அம்சமாக இருக்கிறது. அதே வேளையிலே இன்னொரு சிறப்பம்சம் என்ன என்றால், தற்போதைய திண்டுக்கல் மறைமாவட்ட ஆயராக இருக்கக்கூடிய மேதக ஆயர் தாமஸ் பால்சாமி அவர்களும் தற்போது TRICHY மறைமாவட்டத்தினுடைய ஆயராக இருக்கக்கூடிய ஆயர் ஆரோக்கியராஜ் அவர்களும் இந்த உலக மீட்பர் பசலிக்கா பங்கில் பங்கு தந்தையராக பணியாற்றினர் என்பது கூடுதல் சிறப்பு என்பதனை இந்த வேளையிலே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த உலக மீட்பர் பசலிக்கா கோபுரத்தில் மட்டுமல்ல, பக்தியிலும் இறை நம்பிக்கையிலும் உயர்ந்ததாக இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் அனுதினமும் ஆயிரக்கணக்கிலே மக்கள் உலக மீட்பரினுடைய ஆசியை தேடி வருகிறார்கள். இடைவிடா சகாயத்தாயினுடைய பரிந்துரை ஜெபத்தை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அண்மையிலே ஒரு அழகான புதுமையை ஒரு தம்பதியினர் பகிர்ந்து கொண்டார்கள். சேலம் மறை மாவட்டம் கெங்கவள்ளி பங்கை சார்ந்த திருவாளர் ராஜா, திருமதி எல்சி தம்பதியினர் திருமணமாகி எட்டு ஆண்டுகளாகியும் தங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே என்கின்ற ஏக்கத்தை மனதிலே சுமந்து கொண்டு இந்த இடைவிடா சகாய தாயினுடைய பரிந்துரை ஜெபத்தை வேண்டி இங்கு வந்திருக்கிறார்கள். கண்ணீரோடு ஜெபித்திருக்கிறார்கள். ஜெபித்துவிட்டு வீடு சென்ற பிறகு எந்தவித மருத்துவரினுடைய உதவி இல்லாமல், எந்தவித சிகிச்சையும் மேற்கொள்ளாமல் அவர்களுக்கு இரட்டை குழந்தை கிடைத்திருக்கிறது என்கின்ற ஆனந்தமான செய்தியை அண்மையிலே அவர்கள் வந்து இங்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட புதுமைகள் எண்ணற்ற வகையிலே நடக்கக்கூடிய இந்த திருத்தலத்திற்கு, இந்த பசலிக்காவிற்கு பக்தர்களாக இருக்கக்கூடிய நீங்களும் இறை மக்களாக இருக்கக்கூடிய நீங்களும் வருகை தாருங்கள் என்று உங்களை அன்போடு அழைக்கிறோம். இறைவனுடைய ஆசி அன்னையினுடைய பரிந்துரை ஜெபத்தின் வழியாக உங்களுக்கு நிறைவாக கிடைக்கட்டும்.
பாலக்கரையில் அமைந்துள்ள உலக மீட்பர் பசிலிக்காவை எப்படி அடையலாம்? TRICHY சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், ரயில் நிலையத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், TRICHY சர்வதேச விமான நிலையத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், புறநகர் பேருந்து நிலையமான பஞ்சப்பூரில் இருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களான முக்கொம்பில் இருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், பூண்டி மாதா பசிலிக்காவில் இருந்து முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது.
உலக மீட்பரையா எங்கள் உலக மீட்பரையா, உலக மீட்பரையா எங்கள் உலக மீட்பரையா, உயிர்கள் யாவுமே வணங்கி வாழ்த்திடும், உயிர்கள் யாவுமே வணங்கி வாழ்த்திடும் உலக மீட்பரையா எங்கள் உலக மீட்பரையா, உலக மீட்பரையா எங்கள் உலக மீட்பரையா.
நூற்றாண்டு பழமை வாய்ந்த TRICHY மாநகரின் மைய பகுதியான பாலக்கரை பகுதியில் வானளவு உயர்ந்து நிற்கும் உலக மீட்பர் பசிலிக்கா மற்றும் சகாய மாதா திருத்தல பேராலயத்திற்கு நீங்களும் வாருங்கள், வந்து இறையாசை பெற்று செல்லுங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.